Hello guys, welcome to my channel S&S Vlogs. நாம் இன்றைக்கி மீல் மேக்கரு, குடமிளகா இதெல்லாத்தையும் வச்சுட்டு சூப்பரான ஒரு ரெசிபி சப்பாத்தி பூரி கூடலாம் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு துண்டு அளவுக்கு பட்டை, ஒரே ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கணும். இது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் 4 தக்காளியை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருவோம். நான் எனக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இந்த மசாலா இருக்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அதுக்குள்ளே நம்ம மீல் மேக்கரெல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 2 கை அளவுக்கு மீல் மேக்கரை நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை சூடு பண்ணிவிட்டு கொதிக்க கொதிக்க இது கூட ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா இதை நல்லா புழிஞ்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூடவே குடமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்தாம நம்ம இப்படியேவும் சாப்பிட்லாம். இல்லை நமக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் பொடியும் கடைசியாக கை நிறைய கொத்தமல்லி இலையும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அது சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து.